ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சாரி ப்ளவுஸில் நெக்கு வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றது இன்றைக்கி தைச்சி காட்ட போகிறேன். நெக்கு வந்து இந்த மெத்தடில் தான் தைக்கணும், இப்படி மட்டும்தான் தைக்கணும் அப்படின்றது ஸ்டாண்டர்ட்லாம் கிடையாது. ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நானுமே 2-3 மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஆரி ஒர்க்குக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு மெத்தடை தான் நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். லைனிங் ப்ளவுஸில் நெக்கு என்ன ஷேப்பில் இருக்கோ அதை தச்சு அப்படியே திருப்பிடுவேன். அதில் வந்து ஒரு பீஸ் வைக்கிறதோ இல்லை ஒரு ஸ்டிப் வைக்கிறதோ எதுவுமே பண்ண மாட்டேன். ஏன்னா ஆரி ஒர்க்கில் வந்து ஆரி ஒர்க் டிசைன்லாம் பண்ணியிருக்கிறனால அதில் ஊசி பட்டு ஊசி உடஞ்சிரும், இல்லைன்னா பீட்ஸ் கலந்து போயிடும். அதனால் சில சில ப்ளவுஸுக்கு சில சில நெக்கு மெத்தடு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதில் பேசிக்காக ரொம்ப ரொம்ப பேசிக்கு, புதுசாக தையலே தெரியாது, இப்போ தான் நான் முதல் முதல்ல படிக்க போகிறேன், ப்ளவுஸ் படிக்கணும்னு ஆசை அப்படின்றவங்களுக்கு நெக்கு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்கள் இந்த வீடியோ இருக்கும். ஸோ யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன் தையல் படிக்கிறாங்க, இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு லைனிங் ப்ளவுஸில் எப்படி நெக்கு தச்சு திருப்புறது அப்படின்ற மெத்தடு தான் இதில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த துணியில் வந்து நெக்கு ஒரு டிசைன் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம நார்மலாகவே துணியில் ரைட் சைடு ராங் சைடு இருக்கும். ரைட் சைடு அதாவது நல்ல வளம் நல்ல பக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதை நான் மேலே இந்த பக்கமாக வச்சுருக்கேன். இதுக்கு மேலே லைனிங் துணி வைக்க போகிறேன். க்ரீன் கலரில் வெட்டியிருக்கேன், ஏன்னா வீடியோவுக்கு கொஞ்சம் கிளியராக தெரிகிறதுக்கு. இந்த லைனிங் துணியில் நான் வந்து நெக்கு கட் பண்ணலை, அதை மேலே வச்சுட்டு லைனிங் துணி கீழே போகிற மாதிரி நான் திருப்பிட்டேன். இப்போ இந்த நெக்கு இருக்குது இல்லையா, இதை நம்ம என்ன சைஸுக்கு எப்படி கட் பண்ணுமோ அந்த ஷேப்பை கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுட்டு நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். முக்கியமாக கீழே முதுகு முடியுது பார்த்திங்களா, அந்த இடத்த கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு நம்ம வந்து பின் பண்ணணும். மேலே ஏற்ற இறக்கமாக வச்சு பின் பண்ணிடக்கூடாது. இப்போ எல்லா சைடும் நல்லா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கான்னு அந்த கழுத்தை வந்து செட் பண்ணி செட் பண்ணி நான் வந்து பின் பண்ணிக்கிறேன். இந்த க்ரீன் கலர் துணி நான் கட் பண்ணும்போதே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். ஸோ அது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம அதிகமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கழுத்தை வந்து அகலமாக அகட்டி வச்சு பின் பண்ணிடக்கூடாது. அதுக்காக தான் நான் கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறதுக்காக எக்ஸ்ட்ரா வெட்டியிருந்தேன். இது வந்து நம்ம கரெக்டாக தான் வெட்டியிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம கழுத்து அகலம் என்ன அளவு வச்சோமோ அதை வந்து நீங்கள் டேப் வச்சு இப்படி செக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சைடு 3 இன்ச்சு இருக்கிற மாதிரி வெட்டியிருந்தேன். அப்போ ரெண்டு பக்கம் பார்க்கும்போது 6 இன்ச்சு வரும் இல்லையா, கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம என்ன ஷேப்புக்கு நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷேப்புக்கு அக்யூரேட்டாக நம்ம வந்து தைக்கணும். இந்த ஒரு சின்ன வி இருக்குது பார்த்திங்களா, இது உங்களுக்கு தூக்குற மாதிரி ஷேப் இல்லாமல் ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருந்தால் நீங்கள் அங்கேயும் கூட பின் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல தைக்கும் போது நீங்கள் வந்து பின்னை எடுத்துருங்க.
இப்போ ஒரு 1/4 இன்ச்சு சைஸில் நெக்கு தைங்க. எப்போவுமே 1/4 இன்ச்சு சைஸ் தைச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த ஷேப்பு என்ன இது பொசிஷனில் இருக்கோ அதே சைஸுக்கு தைங்க. எங்கேயுமே வளைச்சி நெளிச்சு ரொம்ப கோணல் ஆக்கிடாமல் கொஞ்சம் நல்லா நீட்டாக தைக்கணும். நான் வந்து இந்த இடத்துல பின் பண்ணல. பின் பண்ணாதனால அது லேசாக தூக்குற மாதிரி இருந்துச்சு. அதனால் கையில் பிடிச்சிக்கிட்டு தைக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஊசி குத்திட்டு அந்த இடம் வரும்போது ஊசியை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஷார்ப்பு வரும்போது ஊசியை வந்து நல்லா உள்ளே இறக்கிட்டு தான் இந்த ப்ரெஷர் ஃபூட்டரை இப்படி மேலே தூக்கி விட்டுட்டு துணியை வந்து உங்களுக்கு எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கம் நம்ம வந்து திருப்பிடணும். ஊசி வந்து உள்ளதாக இருக்கணும், அதை மறந்துடாதீங்க. மறுபடியும் கரெக்டாக செட் பண்ண பிறகு ப்ரெஷர் ஃபூட்டரை கீழே இறக்கிடுங்க. இறக்கிட்டு அந்த ஷேப்புக்கு நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். கழுத்தோட ஷேப்பை கரெக்டாக வளைச்சி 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 தைச்சிக்கிட்டே போங்க. நெக்கு தைக்கிறது வந்து ரொம்ப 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 அக்யூரேட்டாக தைக்கணும். அதில் நீங்கள் சொதப்புனீங்கன்னா நீங்கள் என்ன டிசைன் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த ஒர்க் வந்து நீட்டாகவே வராது. இப்போ அடுத்த கார்னருக்கு வந்துட்டேன் பாருங்கள். இந்த கார்னர்ஸ் வரும்போது தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் தைக்கணும். இது எந்த ஒரு ஷேப்பில் நீங்கள் ஒரு டிசைன் எடுக்கிறீங்கன்னாலும் அந்த கார்னர்ஸ் வரும்போது ஊசியை உள்ளே நல்லா இறக்கிட்டு ப்ரெஷர் ஃபுட்டை மேலே தூக்கிடுங்க. எந்த பக்கம் அடுத்தது தைக்க போகிறீங்களோ அந்த சைடு டேர்ன் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ஃபுட்டரை கீழே இறக்கிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். இந்த ஸ்டெப்பை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நெக்கு வந்து தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்கு வந்து தைச்சி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த பின்னை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ லைனிங் துணி இருக்குது இல்லையா, அதை இந்த நெக்கு ஷேப்புக்கு நம்ம வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணும்போது நல்ல ஃபினிஷிங் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஆயில் பிறண்டுருச்சு. அது ஏன்னா நான் வந்து நாளைக்கு கிளாஸ் இருக்கிறனால ஆயில் போட்டு வச்சுருந்தேன். இந்த ப்ளவுஸ் வந்து யாருமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இது ஜஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவுக்காக தான் நான் இதை வந்து மேக் பண்ணி காட்டுறேன். இப்போ நெக்கை வந்து ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இந்த ரவுண்டு ஷேப் இருக்குது பார்த்திங்களா, இந்த இடத்துல சின்னதாக நம்ம வந்து நாட்ஜஸ் கட் பண்ணணும். அதாவது கட்ஸு குட்டி குட்டியாக நம்ம வந்து இதை கட் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி கார்னர்ஸ் கட் பண்ணுற கத்தரிக்கோல் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த தையலை விட்டு கட்டிங் வந்து கீழே இறங்கிடக்கூடாது. கரெக்டாக தையலுக்குள்ளே தான் இருக்கணும். ஆனால் ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது. தையலை கிட்ட வரைக்கும் அது வந்து நீங்கள் கட் பண்ணியிருக்கணும். இந்த ஃபுல்லுமே இது மாதிரி கட் பண்ணணும். இதே நீங்கள் வந்து ஒரு பா ஷேப் தைக்கிறீங்க, அந்த மாதிரினா அந்த கார்னர்ஸை மட்டும் நீங்கள் கட் பண்ணால் போதும். இது ரவுண்டுன்றனால நம்ம ஃபுல்லாக அந்த ரவுண்டு ஃபுல்லாகவே கட் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு டேர்ன் பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக வரும்.
இப்போ இந்த நெக்கு ஃபுல்லாகவே நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம டேர்ன் பண்ணணும். டேர்ன் பண்ணும்போது இந்த கார்னர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார்னர்ஸுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கம்பி மாதிரி ஒரு டூல்ஸ் யூஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து திருப்ப முடியும். சில கத்திரிக்கோல் வச்சும் வந்து நம்ம டேர்ன் பண்ண முடியும். பட் அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கம்பி யூஸ் பண்ணுங்கள்.
முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கார்னர் இருக்கு பாருங்கள், இதை வந்து நம்ம கட் பண்ணிடணும். ஏன்னா அது எப்படியுமே அது உள்ளே தான் இருக்கும். அதனால் அது ரொம்ப குண்டாக தெரியும், பார்க்குறதுக்கு கம்ஃபர்டபுள் இருக்காது. அதனால் அதை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத தையலை விட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி டேர்ன் பண்ணுறதுக்கு கம்பி ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஸ்டிக் இருந்தது, அதை வந்து யூஸ் பண்ணி இதை வந்து டேர்ன் பண்ணிட்டேன். இப்போ இது ஃபுல்லாகவே டேர்ன் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதை அயன் பண்ணிட்டாலே இந்த ஒர்க் முடிஞ்சுது. ஆரி ஒர்க் ப்ளவுஸு நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் கம்பல்சரி தச்சு பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த நெக்கு வந்து நான் அயன் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கட் பண்ணும்போது கிட்ட கிட்ட இருந்தது, இப்போ ரொம்ப தள்ளி தள்ளி இருக்குது. அதுக்கு ரீசன் என்னென்னா, அந்த ரொம்ப ஷார்ப்பாக இருந்த எட்ஜு வந்து நம்ம திருப்பும்போது உள்ளே போயிடுச்சு. அந்த கார்னர்ஸை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதனால தான். அது மட்டும் இல்லாமல் 1/4 இன்ச்சு நமக்கு தையலுக்கு போயிடுச்சு இல்லையா, மெயின் ரீசன் அதுதான். இப்போ நீங்கள் வந்து இந்த ஷேப் நெக்குக்கு தான் இப்படி தைக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் துணியில் எனி ஷேப் என்ன மெத்தடில் நீங்கள் நெக்கை டிசைனுக்கு கட் பண்ணாலுமே இதே ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து தைக்கலாம். ஸோ நான் வேறு ஒரு ஷேப்பில் ஒரு வந்து கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மெத்தட்லேயும் நீங்கள் கட் பண்ணலாம். உங்களோட ஓன் ஐடியா தான். இதை ஓப்பன் பண்ணும்போது எப்படி வருதுன்னு பாருங்கள். ஸோ எப்படி டிசைனில் நீங்கள் கட் பண்ணி தைக்க விரும்பினாலுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தைக்கலாம். இன்னொரு மெத்தடும் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது அளவெல்லாம் இல்லை, சும்மா நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்றதுக்காக ரேண்டமாக கட் பண்ணுற ஒரு ஷேப்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஷேப்ஸு நீங்கள் எடுக்கிறீங்க, விருப்பப்படுறீங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் நம்ம பீஸ் வெட்டி தைக்கிறது, கிராஸ் பீஸ் வெட்டி தைக்கிறதெல்லாம் ரொம்ப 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 கஷ்டம். அதனால் இந்த மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன ஒரு டிப்ஸும் சொல்கிறேன். இப்போ இதை வந்து நீங்கள் லைனிங்கே வைக்கலை, லைனிங் ப்ளவுஸே கிடையாது, நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சதுர பீஸை வெட்டி நீங்கள் வந்து தச்சு இந்த மாதிரி திருப்பிக்கலாம். அப்படி செய்யலாம். லைனிங் ப்ளவுஸ் இல்லை அப்படின்னா இந்த நெக்கை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சைஸ் எடுத்துக்கோங்க. சதுர பீஸு வெட்டி நீங்கள் தச்சு உள்பக்கமாக திருப்பிக்கலாம். அந்த சதுரம் வந்து உங்களுக்கு ஷேப்பை நல்லா இல்லை அப்படின்னா இந்த ரவுண்டு இந்த ஷேப்புக்கே நீங்கள் வந்து ஒரு ஓவல் ஷேப்போ இல்லை ஒரு ரவுண்டு ஷேப்புக்கோ அந்த வெளியில் இருக்கிற துணியை நீங்கள் கட் பண்ணி விட்டுறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.